இன்றைய புனிதர் ஜூலை 12 புனித யோவான் குவால்பெர்டோஸ், சபை நிறுவனர். பிறப்பு 995 புளோரன்ஸ், இறப்பு 1073 ஜூலை 12 ஜூன் டோஸ்கானா. புனிதர் பட்டம் 1193 திருத்தந்தை மூன்றாம் செலஸ்டின். இவர் ஓர் உயர் குடும்பத்தில் பிறந்தவர். இளமையிலிருந்தே ஆன்மீக காரியங்களில் அக்கறை காட்டி வளர்க்கப்பட்டார். தான் ஒரு துறவியாக வேண்டுமென்று இளம் வயதிலிருந்தே ஆசைப்பட்டார். தன் உறவினர் ஒருவரின் துணை கொண்டு ஆன்மீக வாழ்வில் முன்னேறினார். அவரின் உதவியினால் துறவற சபைக்கு செல்ல திட்டமிட்டார். ஆனால் உதவி செய்தவரை குடும்பத்தில் உள்ளவர்கள் கொன்று போட்டார்கள். அவரோடு சேர்த்து யோவானின் உடன் பிறந்த சகோதரையும் கொன்றார்கள். ஆனால் யோவான் கொலைகாரர் யார் என்று கண்டுபிடித்தார். கொலை செய்தவர் யோவானிற்கு பயந்தார். ஆனால் அவரோ கொலைகாரரை மன்னித்து பாவ மன்னிப்பு பெறச் செய்து தினமும் திருப்பலியில் பங்கு பெறுமாறு மனமாற்றினார். அதன் பிறகுதான் துறவியாகும் முடிவை கைவிடாமல் புனித பெனடிக்ட் துறவற இல்லம் சென்று 1013ஆம் ஆண்டில் துறவியானார். யோவான் பல ஆண்டுகள் துறவற மடத்தில் வாழ்ந்த பிறகு 1080ஆம் ஆண்டு அங்கிருந்து வெளியேறி புதிதாக ஒரு துறவற சபையை ஆரம்பித்தார். புனித பெனடிக்ட் துறவற சபை ஒழுங்குகளையே புதிய சபையிலும் கடைபிடித்தார். இப்புதிய சபைக்கு வாலம்ப்ரோஸ் சனிரோடன் என்று பெயர் சூட்டினார். பெனடிக்ட் துறவற சபையிலிருந்து பிரிந்தாலும் கூட அந்த கடினமான வாழ்வை தானும் வாழ்ந்து தன் சபையில் இருந்தவர்களையும் வாழ வைத்தார். துறவற இல்லத்தை விட்டு யாரும் வெளியில் போகக்கூடாது என்ற சட்டத்தையும் இவ்வுலக வாழ்வை துறவற வாழ்வில் துறவிகள் ஒருபோதும் வாழக்கூடாது என்ற ஒழுங்கையும் கடினமாக கடைபிடிக்க கூறினார். பல துறவற இல்லங்களை தொடங்கிய யோவான் அவ்வப்போது இல்லங்களை தவறாமல் சந்தித்து உற்சாகத்துடன் இறைவனின் பணியில் பங்கு பெற துறவிகளை ஊக்கமூட்டினார். அவ்வாறு பார்வையிட டோஸ்கானாவில் பயணம் செய்யும் போது எதிர்பாராத விதமாக இறந்தார். இவரின் உடல் டோஸ்கானாவில் உள்ள இவரால் தொடங்கப்பட்ட துறவற இல்லத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. ஜெபம். எல்லாம் வல்ல தந்தையே, 7 முறை அல்ல, மாறாக 7 முறை 70 முறை மன்னிக்க வேண்டுபவரே, கொலைகாரனை மன்னித்து அன்பு செய்து உம்மால் ஈர்த்த புனித யோவானை போல நாங்களும் பிறரை மனதார மன்னித்து அன்பு செய்து உம் மகிழ்ச்சியில் நிலையான பங்கு வகிக்க உம் அருள் தர வேண்டுமென்று இறைவா உம்மை இறைஞ்சுகின்றோம். ஆமென்.